சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே போரில் வீரமரணம் அடைந்த ராணுவ வீரர் குடும்பத்திற்கு வழங்கிய நிலத்தில் காவல் நிலையம் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராணுவ வீரரின் குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஓமலூர் அருகே உள்ள சாமிநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த ராணுவ வீரரான சித்தன் இந்தியா பாகிஸ்தான் போரில் வீர மரணம் அடைந்தார். இவரது குடும்பத்திற்கு அரசின் சார்பில் கருணை அடிப்படையில் சாமிநாயக்கன்பட்டி பகுதியில் இரண்டு ஏக்கர் தொண்ணூத்தி இரண்டு சென்ட் நிலம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த நிலத்தில் திடீரென காவல் நிலையம் அமைப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ராணுவ வீரரின் குடும்பத்தினர் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து அந்த இடத்த வந்து காவல் நிலையம் கட்டுறேன்னு சொல்லி ஆக்கிரமிப்பு பண்ணி அரசாங்கம் வந்து பனை மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இருக்கிற இடத்துல பனந்தோப்பு இருக்குது. அந்த பனை மரத்தெல்லாம் வெட்டி இப்போ காவல் நிலையம் கட்டுறதுக்கு போன வாரம் வந்து பூமி பூஜை போட்டு போயிருக்காங்க. அதை தடுக்க போனதுக்கு எங்கள் மேலே வந்து காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்கிறாங்க. இதை இது பண்ணி நாங்கள் இப்போ போராட்டம் பண்ணுறோம். எங்கள் தம்பி, எங்கள் அண்ணன் எல்லாருமே எங்கள் மூணு ஏக்கரா கொடுத்தாங்க. அது எல்லாமே இப்போ வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. இதை வந்து அரசாங்கம் பயன்பாட்டில் எங்கள் கையில் இருக்குது. அதுக்கு உண்டான ஐம்பத்தி மூணு வருஷத்துக்கு உண்டான ஆவணம் எங்கள் கையில் இருக்குது. நாங்கள் வந்து சோளம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மான மானாவாரி பூமிங்கிறனால சோளம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அரசு வந்து கொடுத்துருந்தாங்க. அவர் வீரமரணம் அடைஞ்சதுக்கோசரம் எங்கள் பெரியப்பா சித்தையன் அவர் இராணுவத்தில் பணியாற்றிட்டு இருந்தாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி மூணுலேயே நடந்த பாகிஸ்தான் போரில் வீரமரணம் அடைஞ்சார். அவருக்கோசரம் அந்த நிலத்தை கொடுத்து எங்களை பயன்பாட்டுக்கு கொடுத்தாங்க. எங்கள் பாட்டி எங்கள் தாத்தா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பெரியம்மா எங்கள் பெரியப்பா இறந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் போராடுறோம். இது வரைக்கும் எங்களுக்கு அந்த பட்டாவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.